வணக்கம் மக்களே, பிஆர் அக்காவை மொத்தமாக முடிச்சு விட விஜய்டிவி ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ நல்லாவே புரியுது, விஜய்டிவி அவங்களோட ப்ராடக்ட்ஸை மேலே கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ என்னடா சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. முதல் ப்ரோமோவில் ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அந்த விஷயம் முழுக்க முழுக்க சௌந்தர்யாவுக்கு ஸ்கெட்ச் போட்ட மாதிரி எனக்கு தோணுது. என்ன எதுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிஆர் வச்சுட்டு யார் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, ஸோ அது மாதிரி உங்களுக்குள்ளே யார் தெரியுது அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுக்கா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சௌந்தர்யா மெயினாக வச்சிட்டாங்க. யார் யார் மற்றவங்களாம் அருண், முத்துக்குமரன், ரயான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து ஃபோபியாவில் இருக்காப்புல, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. முத்துக்குமரன் அப்படின்லாம் சொல்கிறாப்புல. மேக்ஸிமம் எல்லாருமே ஒட்டுக்கா வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தலையில் தூக்கி வச்சிட்டாங்க. இதை உண்மையிலே சௌந்தர்யா ஆர்மிஸ் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது உங்களுக்கு போட்ட ஒரு ட்ராப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சௌந்தர்யா ஆர்மிஸ்க்கு கிடையாது, சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கு, சௌந்தர்யா பிஆர்ஸு கிடையாது, சௌந்தர்யாவோட உண்மையான ஃபேன்ஸுக்கு. சில பேர் வந்து அதை உண்மையாக வந்து க்யூட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள், சில விஷயங்கள் சௌந்தர்யா உண்மையாக பிடிச்சவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள இந்த இடத்துலேருந்து பிரேக் பண்ணி வெளியில் கொண்டு போயிட்டு சௌந்தர்யா வெளில கொண்டு போயிட்டு ஜாக்லினையோ இல்லை விஜய் விஷாலையோ உள்ளே கொண்டுட்டு வரதுக்கு ஒரு பக்கா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. சரியா? ஆள் ஆளுக்கு வந்து நான் அங்கே பார்த்தேன், இதில் பார்த்தேன், அதில் பார்த்தேன்னு சொல்லி ஓப்பனாக பிஆர் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது வரைக்கும் இந்த பிஆர் அப்படிங்கிற விஷயத்தை கண்டசன்ஸ் கூட சீசனுக்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ பேசக்கூடாதுங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ விஜய்டிவி இவங்களே பிக் பாஸே கூப்பிட்டு பிஆர்னு ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ண சொல்றாரு அப்படின்னா இவங்க இவங்க தான் வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. யாரு இந்த டீமும் இந்த ப்ரொடக்ஷன் டீமும் இவங்க இவங்க தான் மேலே வரணுங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக யாரையும் கேட்டால் சௌந்தர்யா தான் போட்டு அடிப்பாங்க. இதை நம்ம மக்கள்கிட்ட போட்டு காமிச்சு இது பண்ணிடலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வரைக்கும் இது ஏன் இவ்வளோ பெருசாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் மார்னிங் ஆக்டிவிட்டியை பெருசாக உங்களுக்கு காட்டவே மாட்டாங்க. அது டாஸ்க்காக இருந்தால் மட்டும் தான் காட்டுவாங்களே தவிர மார்னிங் ஆக்டிவிட்டிஸை பெருசாக எபிசோட்லையும் காட்ட மாட்டாங்க, ப்ரோமோலலாம் போடவே மாட்டாங்க. பட் இந்த இடத்துல இதை போட்டு காமிக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் சௌந்தர்யா சௌந்தர்யான்னு சொல்கிறத மட்டும் கரெக்டாக அட்ரஸ் பண்ணி காமிக்கிறாங்க அப்படின்னா சௌந்தர்யாவோட அந்த ஃபேன் பேஸை உடைக்க விஜய்டிவி பிளான் போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன? இதில் Muthukumaran ஃபேன்ஸு, ராணு ஃபேன்ஸு, சௌந்தர்யா ஃபேன்ஸ்லாம் கிடையாது. என்னோட கண்ணோட்டத்தில் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சௌந்தர்யாவோட ஓட்டை உடைக்கிறதுக்கான முயற்சியில் அந்த டீமே இறங்கியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க ப்ராடக்ட்ஸை உள்ளே கொண்டு வரதுக்கு உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. இது என்னோட பர்ஸ்பெக்டிவ், இது தப்பாகவும் இருக்கலாம் சரியாகவும் இருக்கலாம். உங்களோட கருத்துக்களை போடும்போது நான் எதுவும் தப்பு பண்ணியிருக்கேன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? So thank you, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன்.